السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. صدق الله العظيم. அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் மஸ்ஜித் சேவை குழுவின் அவருடைய சேவைகளின் நூறாவது மாத விழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய வரவேற்புரையை துவங்குவதற்கு முன்னால் ஒரு சில வார்த்தைகளை பதிவு செய்து விடைபெற ஆசைப்படுகிறேன். சேவை என்பது மாற்று மத சகோதரர்களுக்கும் நமக்கும் மத்தியில், மஷ்ரிக்குக்கும் கிழக்குக்கும் மேற்குக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம். அவரிடத்திலே சேவை என்பது பிளாக்கை ஒயிட் ஆக்குவது. ஆனால் நம்மிடத்தில் சேவை என்பது இபாதத். நான் மேல் சொன்ன வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், சூரத்துல் ஹஜ்ஜில் வரக்கூடிய இந்த வசனம் ஷாஃபியாக்களுக்கு சஜிதாவுடைய ஆயத்து என்பதையும் நான் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். நீங்கள் ருக்கு செய்யுங்கள், சஜிதா செய்யுங்கள், எனக்கு அடிபணியுங்கள் என்று அல்லாஹ் நிறுத்தி விடாமல் வஃஅலு அல் கைர், கைரை நீங்கள் செய்யுங்கள். இதற்கு தஃசீர் செய்யக்கூடிய பல்வேறு முஃபஸ்ஸிரீன்கள் ஹைர் என்றால் என்ன என்று சொல்லும் பொழுது பல்வேறு சேவைகளை பட்டியலிடுகிறார்கள். ஒருவர் ஜோபிலிருந்து பத்து ரூபாய் எடுத்து கொடுத்தாதான் அது சேவை அல்ல. சேவை என்பதில் பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸின் வாயிலாக நாம் பார்க்கும் பொழுது முஸ்லிம் ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. நாளை மஹ்ஷர் மைதானத்தில் நாம் எல்லாம் அறிந்த ஹதீஸ். அடியார் அல்லாஹ்வை சந்திப்பான். அந்த அடியாரை பார்த்து அல்லாஹ் கேட்பான், நான் உன்னிடத்தில் யாசகம் கேட்டேனே, நீ எனக்கு யாசகம் அளிக்கவில்லையே என்பதாக கேட்பான்.
நான் உன்னிடத்தில் உணவு கேட்டு வந்தேனே, எனக்கு நீ உணவளிக்கவில்லையே என்பதாக அல்லாஹ் கேட்பான். நான் உன்னிடத்தில் நீர் கேட்டு வந்தேனே, எனக்கு நீ நீர் தரவில்லையே என்பதாக அல்லாஹ் கேட்பான். இந்த அடியான் திரும்ப திரும்ப சொல்வான், யா அல்லாஹ், நீ அது அகிலத்தின் ரட்சகன், நீ எப்படி என்பதாக திரும்பி திரும்ப சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், அந்த சூரத்தில் வந்தது நான், அதற்கு அவர்களுக்கு நீ உதவி செய்திருந்தால் என்னை நீ கண்டிருப்பாய் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். ஆக இதன் வழியில் பார்க்கும் பொழுது பணம் என்பது யாச சேவைக்குண்டான மிக முக்கிய காரணி அல்ல. அதனால இனிமேல் யாரும் சதக்கா செய்ய வேணாம்னு சொல்ல வரல, அதுவும் ஒரு அங்கம். சேவைகளில் மிகவும் தலையாய ஆனது சதக்கா செய்வது, ஏழைகளுக்கு கொடுப்பது என்பது. அந்த வசனத்தின் முஃபஸ்ஸிரீன்கள் விரி விரிவுரை தரும் பொழுது இதையெல்லாம் சொல்லுவார்கள். ஒரு முன்னால் நடந்த அமர்வில் நம்முடைய தலைமை இமாம் சொல்வதைப் போல, கண் தெரியாதவருக்கு அவருக்கு எட்டு வைத்து எவ்வளவு தூரம் கொண்டு போய் விடவிட முடியுமோ விடுவதும், இதை தாண்டி இன்னும் முஃபஸ்ஸிரீன்கள் தஃப்சீரை கபீரில் எல்லாம் பதிவு செய்கிறார்கள். காசு பணம், செயலால் உதவி, இதை தாண்டி சொல்லுகிறார்கள் மனதால் சுக்ரியா செய்வது அல்லது நன்மை நாடுவது. அவரு ஒரு ஹாஜத்தை கேட்கிறாரு, என்னால முடியலங்க, நீங்க செய்யுங்க எப்படி அல்லது இப்படி செய்யுங்க, எப்படி மனதால் செய்வதையும் கூட வஃஅலு அல் ஹைர் என்ற பட்டியலில் கொண்டு வருகிறார்கள் முஃபஸ்ஸிரீன்கள். ஆக சேவை என்பது நாம் பணபலம் உடையவர்கள், பொருளாதார வசதி உள்ளவர்கள், அவர்களுக்கு தகுந்தாற்போல் அவருடைய பொருளாதாரத்தை கொடுத்து சேவை செய்கிறார்கள். ஆக அதை வாங்கக்கூடியவர்கள் நாமும் சேவை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில், இந்த வசனத்தின் அடிப்படையில் அல்லாஹ் இது போன்ற முஃமின்களை பார்த்து சொல்கிறானே, நீங்கள் ருக்கூ சுஜூது செய்யுங்கள், அதோடு சேர்ந்து வஃஅலு அல் ஹைர் செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது இது போன்று மல மற்றவர்களுக்கு நன்மையை நாடுவது, தன்னால் இயன்ற வரை சின்ன சின்ன சேவைகளை செய்வதும் கூட இந்த அடிப்படையில் வருகிறது என்பதை நான் ஞாபகம் ஊட்டிக் கொள்கிறேன். அல்லாஹ் எதை அங்கே அமுறாக நமக்கு சொல்லியிருக்கிறானோ அப்படிப்பட்ட சேவைகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்க வேண்டும். அல்லாஹ்வின் கிருபையால் நூருல் இஸ்லாம் மஸ்ஜித் சேவை குழு துவங்க பெற்று நூறாவது மாதத்தை அடைந்திருக்கிறது. இந்த மாதம் இந்த விழாவை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய சேலம் நூருல் இஸ்லாம் ஜாமியா மஸ்ஜித் பெரிய பள்ளிவாசலுடைய தலைமை இமாமும் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி உடைய பேராசிரியர் பெருந்தகையும் என்னுடைய ஆசிரியர் பெருந்தகையுமான மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் சாபிர் இஸ்ராஜ் ஹஸ்ரத் அவர்களையும் முன்னிலையில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதின் நிர்வாகிகள் முத்தவலி ஹாஜி ஹாரூன் ரஷீத் சாஹிப் அவர்களையும், செயலாளர் அல்ஹாஜ் முகமது இப்ராஹிம் சாஹிப் அவர்களையும், பொருளாளர் துஃபைல் அகமது சாஹிப் ஹாஜி அவர்களையும், இன்னும் இந்த மஸ்ஜிதினுடைய உதவி முத்தவல்லி அல்ஹாஜ் கே எஸ் முகமது ஷஹீத் சாஹிப் அவர்களையும், இன்னும் இந்த மஸ்ஜிதினுடைய செயலாளர் உதவி செயலாளர் அட்வொகேட் ஷானவாஸ் சாஹிப் அவர்களையும், இன்னும் நமக்கு முன்னால் அழகிய முறையில் கிராத் ஓதி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழகத்தின் தலை சிறந்த காரிகளில் ஒருவரும் நூருல் இஸ்லாம் அரபிக்கினுடைய துணை முதல்வருமான எங்கள் ஆசிரியர் பெருந்தகை மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி அல்ஹாஜ் ஜெய் நைனார் முகமது பாக்கவி ஹசரத் அவர்களையும், இன்னும் துவக்கு உரை நிகழ்த்த வந்திருக்கக்கூடிய தமிழ் மாநில இமாம்கள் பேரவையின் தலைவரும் முகமது புரா மஸ்ஜிதின் தலைமை இமாமுமான மௌலானா ஹாஃபில் அல்ஹாஜ் எம் ஜி ஷிஹாபுதீன் மஹதரி ஹசரத் அவர்களையும், வாழ்த்துரை வழங்க வர இருக்கக்கூடிய மௌலவி ஹாஃபில் ஓகே சலாஹுதீன் பாக்கவி ஹசரத் அவர்களையும், இன்னும் நமக்கெல்லாம் பல்வேறு நல்ல உபதேசங்களை செய்வதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் ஆசிரியர் பெருந்தகையும் தமிழகத்தில் மட்டுமல்ல உலகெங்கும் சொல்பரிசு என்று பேசப்படக்கூடிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் அல்ஹாஜ் எம் முகமது அபுதாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்களையும், இன்னும் இந்த மஸ்ஜித் சேவை குழுவை தமிழகம் மட்டுமல்லாமல் இந்திய அளவில் கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மஸ்ஜித் சேவைக்குழுவுடைய தேசிய அமைப்பாளர் அல்ஹாஜ் அலவி சையது இப்ராஹிம் சாஹிப் அவர்களையும், இன்னும் இந்த மஜ்லிஸின் நிறைவில் நமக்கெல்லாம் நல்ல ஒரு துஆவை வழங்க இருக்கக்கூடிய எங்கள் கல்லூரியுடைய முதன்மை பேராசிரியர் மௌலானா அல்ஹாஜ் அஷேக் அப்துல் மாலிக் ரஷாதி ஹசரத் அவர்களே, எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகைகள் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல்ஹாஜ் முகமது யஹியா தாவூதி ஹசரத் அவர்களையும், இன்னும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய எங்களுடைய கல்லூரி பேராசிரியரும் ஆசாத் நகர் மஸ்ஜித் ரஹ்மத் மஸ்ஜித் நூர் பள்ளியினுடைய தலைமை இமாமுமான மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் ஏ எல் முகமது கமாலுதீன் பாக்கவி ஹசரத் அவர்களையும், இன்னும் வந்திருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்கள், சேலத்தினுடைய பல்வேறு பகுதியில் வரக்கூடிய மஸ்ஜித் சேவைக்குரிய பொறுப்பாளர்கள், இன்னும் நம்முடைய மஸ்ஜிதினுடைய மொஹல்லாவாசிகள், பெண்கள், சிறார்கள் அனைவரையும் இந்த மஸ்ஜித் சேவைக்குழுவின் சார்பாகவும் எங்களுடைய மஸ்ஜிதின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்று வரவேற்று அமர்கிறேன். அஹ்லன் வஸஹ்லன் மர்ஹபா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சேவை குழுவை தொடங்கி வையுங்கள், மஸ்ஜித் சேவை குழுவை தொடங்கி வையுங்கள்.